Hi friends, அனைவருக்கும் வணக்கம். thalaivar173 இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் துவங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி சாரே வந்து அப்டேட் கொடுத்துருந்தாரு. பொங்கல் அன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு அப்டேட்டாக வந்து கொடுத்துருந்தாரு. இந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னராக வந்து இந்த படத்தை வந்து பிரம்மாண்டமாக தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரே அப்டேட் கொடுத்துருந்தாரு. பொங்கல் அன்னைக்கு சொல்லியிருந்தார். ஓகேங்களா? இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண போகிறவர் cibi சக்கரவர்த்தி, டான் படத்தோட இயக்குனர். டான் வந்து மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆன படம், மிகப்பெரிய ஒரு மெகா பிளாக் பஸ்டரான படம் டான். ஓகேங்களா? சிவகார்த்திகேயன், பிரியங்கா மோகன், ஓகேங்களா, நிறைய பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. சிவாங்கி எல்லாம் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தோட டைரக்டர் தான் இப்போ ரஜினி சார் வச்சு இந்த thalaivar173 இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு. இந்த படத்தோட ஃபீமேல் லீட்ஸ் பற்றி தகவல் வந்திருக்கு. அதான் இப்போ ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்துட்டு இருக்கீங்க. priyankamohan வந்து இந்த படத்தில் வந்து ஃபீமேல் லீட்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூஜா ஹெக்டேட்டையும் வந்து ஒரு குரூசியல் ரோல் ஒன்று பண்ணணும், முக்கியமான ஒரு ரோல் வந்து poojahegde வந்து இந்த படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க. அது மட்டும் அவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் வந்து இப்போ வந்து டாக்ஸ் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. cibi சக்கரவர்த்தி தான் இந்த படத்தை வந்து இயக்க போகிறாரு. படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் வந்து தொடங்கிருங்க. ஓகேங்களா? ஏப்ரல் மாதம் தொடங்கிரும். ரஜினி சாரே அப்டேட் கொடுத்துருந்தாரு. அப்படின்னா இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து anirudh, தலைவர் கூட சேர்ந்து இது வந்து அவருக்கு வந்து 7வது படம். ஓகேங்களா? பேட்டா படம் தான் ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் நிறையா படம் வந்து அவர் வந்து இசையமைச்சிருந்தார். ஓகேங்களா? கிட்டத்தட்ட 7 படம், இது வந்து 7வது படம் அவருக்கு. ஓகேங்களா? எல்லா படமும் அது ரஜினி சார் கூட anirudh காம்போ அப்படின்னாவே அது வேறு லெவலில் இருக்கும். அதுவும் டைட்டில் மியூசிக்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். அதாவது பாடல்கள் அத்தனையும் வந்து அவ்வளோ இனிமையாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக பண்ணுவார். thalaivar173 thalaivar173 படத்தோட அந்த கதை பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமாக வந்து ரஜினி சாருக்கு வந்து cibi சக்கரவர்த்தி கதை சொல்லியிருக்காரு. அந்த 4 மணி நேரமும் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து ரஜினி சார் வந்து கேட்டிருக்காரு. உடனே ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் ஃபோன் பண்ணி கமல்கிட்ட இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இதை டேக் ஆஃப் ஆயிருக்கு. ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் துவங்குதுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். Thank you.